வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருப்பது ஸ்ரீ சக்தி சோலார் சிஸ்டம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, திருநெல்வேலி மாவட்டம் மூலக்கரைப்பட்டி பக்கத்தில் பருத்திப்பாடுங்கிற இடத்துல வந்து நம்ம ஒரு two H P open well pump installation பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இந்த வாடிக்கையாளர் எப்படின்னா, இவங்க வந்து ரொம்ப மாதமாக வந்து பெட்ரோல், இவங்க வந்து ஜென்ரேட்டர் வச்சுருக்காங்க, பெட்ரோல் ஜென்ரேட்ரு, சின்ன ஜென்ரேட்ரு. இந்த தண்ணி வந்து இவங்க மாடு போட்டிருக்காங்க, மாட்டு பண்ணை வச்சுருக்காங்க. இந்த மாட்டுக்கு வந்து தண்ணி வந்து நூறுரூவா போட்டு ஒரு மூணு நாள் நாலு நாள் யூஸ் பண்ணி அப்படி அடிச்சிட்டு இருந்தாங்க. பட் என்னென்னா, இவங்களுக்கு வந்து அந்த ஒரு திருப்தியாக அமைஞ்ச மாதிரி இல்லை. அந்த ஜென்ரேட்டர் போடுறதுனால நம்மளுக்கு பெட்ரோல் காஸ்ட்டு அப்படி க கணக்கு பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இழப்பீடு மாதிரி தான். அப்போ தான் நம்ம வந்து பக்கத்தில் உங்கள் சோ நம்ம solarinstallation பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ நமக்கும் சோலார் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ரொம்ப நாள் பிளான் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ சொன்னதும் நம்மளுக்கு இந்த மாதிரி ஐடியாவை சொல்லியிருந்தோம். அதே போல் அவங்களுக்கு வந்து டூ ஹெச்பி சஜஷன் பண்ணியிருந்தோம். ஏன்னா இவங்களுக்கு மாடு குளிப்பாட்டுறது ப்ளஸ் மாடுக்கு தண்ணி வைக்கிற மாதிரி இதான் போக தீவன பயிர் இவங்களுக்கு கொஞ்சோண்டு இடம் கிடக்குது. அதில் வந்து நம்ம தீவன பயிர் போட்டிருந்தா நம்ம அந்த மாடுகளுக்கும் தீனி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த டூ ஹெச்பி மோட்டர் இன்ஸ்டால் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் டூ ஹெச்பி மோட்டர் வந்து இவங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்க எதிர்பார்க்குறதோட தண்ணி நல்லா அதிகமாக வந்தது. ஸோ இப்போ வந்து அவங்க வந்து தீவன பயிருங்கிறதுக்கும் மாடு குளிப்பாட்டுறதுக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ நான் இதே மாதிரி நிறைய இடம் இருக்கும். அதாவது எப்படின்னா, ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த இடத்துக்கு வந்து கரண்ட்டு ரெண்டரை லட்சம் சொல்லி கட்டுறது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய இது மாதிரி தெரியும். ரெண்டாவது வந்து ஒரு குத்தகைக்கு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறாங்க சிலவங்க, அப்படி பண்ணுறாங்க. அப்போ அவங்க வந்து அந்த இடத்துல வந்து கரண்ட் கட்டி நம்ம செய்ய முடியாது. ஸோ இப்போதைக்கு தற்சார்பு இந்த டைம் நம்ம வந்து நம்ம மாடு வளர்க்கணும், அதுல இருந்து லாபம் எடுக்கணும் அப்படின்னா ஒரு டெம்பரரி நம்ம சோலார் போட்டு அந்த தண்ணியை பயன்படுத்தி அந்த மாதிரி நம்ம கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக இவங்க இந்த சஜஷன் பண்ணியிருக்காங்க. இதே போல் உங்களுக்கும் சில இடத்துல வந்து ஜென்ரேட்டர் போட்டு கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இந்த மாதிரி பயன்பட்டானா ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. இந்த சோலார் வழியாக பயணிக்கும் போது தான் நிறைய பேர் கஷ்டப்படுறது என்னென்ன கஷ்டப்படுறாங்க அப்படிலாம் தெரியுது. சில இடத்துல வந்து அடி பைப் வச்சு அந்த செடி மரங்களுக்கு வந்து தண்ணி ஊற்றுறாங்க. அப்போ கேட்கும்போது அவங்க சொல்கிறத வந்து நம்முடைய காலங்களை பொறுத்தவரையில் நம்ம இத்தனை வருஷம் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த பழ மரங்களுடைய பயனை நம்ம அனுபவிக்க முடியாது. அதனால நான் இப்போ அந்த கஷ்டப்பட்டாவது கொஞ்சம் தண்ணி ஊற்றுனா நாளைக்கு மரம் காய்க்கும் போது எனக்கு பயன் தருமே அப்படின்னு நான் தண்ணி அடித்து ஊற்றுனேன் அப்படிங்கிறாங்க. சில இடத்துல ஜென்ரேட்டர் வச்சு பயன்படுத்துகிறாங்க. சில இடத்துல வந்து தண்ணிக்கு காசு கொடுத்து வாங்கி மரம் வளர்க்குறாங்க. அப்படின்னு சில இடங்கள்லாம் இருக்குது. ஸோ அப்போ வந்து என்னென்ன பட்ஜெட்டில் அவங்களுக்கு சோலார் பிளான் தெரியாமல் அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க போல். ஸோ அப்போ வந்து இந்த மாதிரிலாம் நம்ம விவசாய விவசாயிகள் கஷ்டப்படும் போது இவ்வளோ ஒரு ஐடியா இருக்குது அப்படிங்கும்போது அவங்க வந்து மக்கள் வந்து வாராங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது, இப்படிலாம் ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. அதனால் முடிஞ்ச அளவு நீங்கள் நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும்.
அதுல ஏதோ ஒண்ணு இருக்கு பாருங்க.
ஒரு விவசாயி ஒரு மரம் வளர்க்குறது வந்து எல்லாருக்குமே பயன் தரும். அவருக்கு பழம் காய்கறி கிடைக்கிறதுங்கிறத விட நம்மளுக்கு ஒரு நல்ல ஆக்சிஜன் வந்து கிடைக்கும். ஸோ அதே போல் இன்னைக்கு நிறைய இடம் வந்து எல்லாருமே மகிழ்ச்சியை வந்து சந்திக்கிறது வந்து விவசாயம் தான். ஆனால் விவசாயத்தோட அருமை இன்னைக்கு யாருக்குமே தெரியல. காரணம் என்னன்னா இன்னைக்கு வந்து ஒரு சரியான விலை வந்து இல்லை அப்படிங்கிறது தான். ஒரு தண்ணி பாட்டிலுக்கு பிக்சடாக விலை இருக்கிறது, நம்மளுடைய பாக்க தண்ணி நம்ம கொடுக்குற பாலுக்கு வந்து பிக்சடாக விலை இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய செய்தி.
மேல இல்லையில.
தண்ணி விற்கிற விலைக்கு பால் விலை கம்மிக்கு கம்மியாக இருந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் விவசாயி வந்து அந்த விவசாயம் ஏன்டா விவசாயம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு நாலு காசு கொடுத்து வாங்கிட்டு போயிடலாம்னு நினைக்கிறாங்க. அது வந்து இப்போ அதோட அருமை தெரியாது. கொரோனா காலத்தில் நம்ம கஷ்டப்பட்டோமே, காசு இருந்துமே நம்மளால் வந்து காய்கறி வாங்க முடியல, ஒரு பொருள் நம்ம நினச்ச பொருள் நம்ம வாங்க முடியல. அந்த கட்டத்தில் வரும்போது தான் அதனுடைய பொருள் அருமை தெரியும். அதனால் முடிஞ்சளவு நம்மளும் ஒரு சின்ன காய்கறி, ஒரு மிளகாவோ ஒரு கத்திரிக்காவோ ஒரு தக்காளியோ நம்ம வந்து விவசாயம் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஒரு ஆதங்கம். கண்டிப்பாக பண்ணுங்க, விவசாயத்தை நம்புங்க, எல்லாரும் நல்லா இருக்கலாம். நன்றி, thank you. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா நாலு பேர் ஷேர் பண்ணுங்க.